குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆல் இண்டியா அளவிலே பிரபலமான வேட்பாளர்கள் குறித்து அவர்களுடைய ஜாதகங்கள் குறித்தும் நாம் ஆய்வு செய்து வருகிறோம். இப்போ இந்த ஆய்வில் உங்களுக்கு என்ன ஒரு சிறப்பான ஒரு பலன் இருக்கிறதுன்னு சொன்னால், இப்போ பிரபலமான இவர்களுடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்யும்போது அதில் உள்ள சிறப்பான ஜோதிட யோகங்கள் குறித்தும் விதிகள் குறித்தும் பகிர்ந்து கொள்கிறோம். அப்போ இதே மாதிரியான யோக விதி அமைப்புகள் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ உங்களுடைய ஜாதகத்திலோ அல்லது அவர்கள் ஜாதகத்திலோ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகத்திலோ இருக்கும் பொழுது அது ஒரு பெரிய நம்பிக்கை செய்தியாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த பதிவை நீங்கள் தொடர்ந்து கவனித்து வாருங்கள். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற வேட்பாளர் மத்திய அமைச்சர் மாண்புமிகு தொழில்நுட்பத்துறை, அறிவியல் மற்றும் விண்வெளித்துறை இவைகளில் இந்த துறைகளில் அமைச்சராக இருப்பவர் திரு ஜிதேந்தர் சிங்ஜி. இவர் திரு ஜிதேந்தர் சிங் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் கேபினட் அமைச்சராகவும் விண்வெளித்துறையில் இணை அமைச்சராகவும் பதவி வகிக்கிறார். இவர் ஒரு பெரிய திருப்புமுனையை, எதிர்பாராத திருப்புமுனையை தன்னுடைய வெற்றியின் மூலம் அரசியலில் பதிவு செய்தார். அதாவது உத்தம்பூர் தொகுதியில் இவர் இப்பொழுது போட்டியிடுகிறார். மூன்றாவது முறையாக இந்த தேர்தலிலே இவர் போட்டியிடுகிறார். உதம்பூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக 2014 இவர் அறிமுகப்படுத்தப்பட்டார். அது ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொகுதி உதம்பூர். இந்த உதம்பூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெறவே முடியாது என்ற சூழ்நிலை இருந்தது. அப்போது இவரை வேட்பாளராக ஜிதேந்தர் சிங், இவர் ஏற்கனவே மருத்துவர், MD பட்டம் பெற்றவர். அதோடு நீரிழிவு துறையில் மருத்துவக் கல்லூரியிலே பேராசிரியராகவும் பணி அனுபவம் பெற்றவர். மிகச்சிறந்த ஆன்மீகத்திலே ரொம்ப நம்பிக்கை உள்ளவர். ஆலயங்களில் சென்று பக்தியாக வழிபாடு செய்கின்ற குணம் உள்ளவர். இப்போ இவரை பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக நிறுத்துகிறார்கள். அப்போ ஜிதேந்தர் சிங் அதில் வெற்றி பெற முடியாது என்று எல்லோரும் கருதுகின்றார்கள். காரணம் என்னவென்றால் 2014 அவரை எதிர்த்து அந்த நேரத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் பொறுப்பில் இருந்தவர் யாருன்னா குலாம் நபி ஆசாத். மிகவும் செல்வாக்கு உள்ளவராக காங்கிரஸ் கட்சியிலே நம்பர் 1 இடத்துல இருந்தவர் அந்த 2014 அவரை நிறுத்துகிறாங்க. அவர் ஏற்கனவே அந்த நேரத்தில் மத்திய அமைச்சராக இருந்தவர் 2014 தேர்தலின் போது. அதற்கு முன்னதாக இதே ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தினுடைய முதலமைச்சராகவும் இருந்த அனுபவம் பெற்றவர். மிகவும் காங்கிரஸின் கோட்டை என்று சொல்லப்பட்ட அந்த பகுதியிலே எதிர்பாராத விதமாக ஜிதேந்தர் சிங் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே போட்டியிட்டு சுமார் 60,000 ஓட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார். இது அந்த நேரத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சோனியா காந்தி அவர்கள் கூட எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அதற்கு குலாம் நபி ஆசாத் அந்த நேரத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் சரியான முறையில் வேலை செய்யவில்லை என்று மிகவும் மனத்தாங்கல் பட்டு அதற்கு பிறகு ஒரு கட்சியிலே கொஞ்சம் அந்த கட்சியிலே ஒரு பற்றுதல் இல்லாமல் இருந்தார். இப்போது குலாம் நபி ஆசாத் அந்த காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்து தனியாக ஒரு கட்சி தொடங்கியிருக்கிறார். இப்போ அவரை பற்றி இன்னொரு பதிவில் பார்ப்போம். அப்போ ஜிதேந்தர் சிங் வந்து எதிர்பாராத இந்த மாபெரும் வெற்றியை பெற்று அரசியல் வல்லுநர்கள் மத்தியிலே யார் இந்த ஜிதேந்தர் சிங் என்று அதற்கு பிறகு எல்லோரும் இவரை பற்றி தெரிந்து கொண்டார்கள். அவருக்கு வந்து தொழில்நுட்பத்துறை, விஞ்ஞானத்துறை இவைகளிலே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. தற்போது இவர் அறிவியல் தொழில்நுட்பத்துறை கேபினெட் அமைச்சராகவும் விண்வெளித்துறையில் இணை அமைச்சராகவும் மிகப்பெரிய முக்கியமான அரசாங்கத்தினுடைய பொறுப்புமிக்க அமைச்சர் பதவி இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக கேபினெட் மற்றும் ஸ்டேட் இரண்டு வகையிலையும் இவர் பொறுப்புகளை வகிக்கிறார். இப்போ இவருடைய ஜாதகத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதாவது நம்ம தொடர்களை நீங்கள் கவனிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றி பெற்ற மிகப்பெரிய சாதனை செய்த வேட்பாளர்களுடைய ஜாதகத்திலெல்லாம் விபரீத ராஜயோகம் இருப்பதை பார்க்க முடிகிறது. எப்படின்னா இவருடைய ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா துலா லக்கணம், லக்கணத்தில் சூரியன் புதன், ரெண்டாவது இடத்துல சந்திரன், கேட்டை நட்சத்திரம், ராகு சனி, ஐந்தாவது இடத்துல செவ்வாய், எட்டாவது ஸ்தானத்தில் கேது, 12வது ஸ்தானத்தில் சுக்கிரன் வியாழன். இந்த ஜாதகத்தை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விந்தையான ஒரு கிரக நிகழ்வு இருக்குது. எப்படின்னா கன்னியில் சுக்கிரன் நீசம், அதுக்கு அடுத்தது வீட்டான துலாத்தில் சூரியன் நீசம், அதுக்கு அடுத்தால சந்திரன் நீசம், வரிசையாக 3 நீச கிரகங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. இது ஒரு வித்தியாசமான ஜாதகம். ஆனால் இவர் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய கேபினெட் அமைச்சராக இருக்கிறார். மூன்றாவது முறையாக உத்தம்பூர் தொகுதியிலே ஹாட்ரிக் வெற்றியை பெறுவார் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு தன்னுடைய வெற்றி சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது 2014 சுமார் 60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த தொகுதியிலே, உதம்பூர் தொகுதியிலே வெற்றி பெற்றார். காங்கிரஸின் அகில இந்திய காங்கிரஸ் தலைவரை எதிர்த்து வெற்றி பெற்றார்.
அதற்கு பிறகு 2019 தேர்தலில் அடிக்கடி அந்த தொகுதியிலே பல்வேறு வகையான அந்த 5 ஆண்டுகளில் 2014லேருந்து 19 வரைக்கும் சில தொகுதிகளில் பார்த்திங்கன்னா அடுத்தது அந்த வேட்பாளர்களுக்கு ரெண்டாவது தடவை ஓட்டு கேட்க போனால் எங்கள் தொகுதிக்கு அவர் வரவே இல்லை, அன்னைக்கு வந்தவர் தான், அதுக்கு பிறகு ஊர் பக்கமே வரல அப்படின்லாம் எல்லா பகுதியிலையும் சில வேட்பாளர்களை குறித்து மக்கள் குறை சொல்வதை பார்க்க முடியும். ஆனால் இவர் வந்து தன்னுடைய தொகுதிக்கு தனியாக ஒரு ஆஃபீஸ் வைத்து நல்ல முறையில் பல்வேறு வகைகளில் அடிக்கடி போய் தொகுதிக்கு பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்கி தன்னுடைய செல்வாக்கை வளர்த்து 2014 எதிர்பாராத விதமாக 60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பெற்ற வெற்றியை பாதுகாத்து 2019 3.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று விட்டார். பாருங்கள், தன்னுடைய செல்வாக்கை எவ்வளோ தூரம் வளர்த்துருக்கிறார் பாருங்கள் 5 ஆண்டுகளில். அதான் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தணும். ஜெயிச்சாச்சுன்னு உடனே அப்படியே தொகுதி பக்கம் போகாமல் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. மற்ற இடங்கள் போய் இருந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு என்னத்தையாவது நேரத்தை போக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. வேட்பாளர்கள் வந்து மற்ற இடத்த தொகுதிக்கு வெற்றி பெற்றாச்சுன்னா நம்ம தொகுதி நம்ம வந்து என்னென்னா ஒரு கட்சி சார்பாக எல்லாம் ஒன்றும் சொல்கிறதில்ல. அரசியல் ஜாதக ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் ஒரு வேட்பாளர் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம். அப்படி அடிக்கடி தொகுதி பக்கம் போகணும், மக்களை சந்திக்கணும், குறைகளை தீர்க்கணும். ஏதாவது மக்கள் மத்தியில் வந்து புழக்கத்தில் மக்கள் மத்தியில் தன்னுடைய முகம் தெரியும் மாதிரி அடிக்கடி மக்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். சும்மா வெறுமனை சந்தித்தா போதாது, அப்பப்போ பல்வேறு நலத்திட்டங்களையும் ஏற்படுத்தணும். எத்தனையோ வசதி இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஒரு எம்பியாக இருக்கிறவர் தொகுதிக்கு எவ்வளவோ செய்யலாம். அப்போ இது வந்து நான் யாரையும் குறை சொல்லலை, இப்படி செஞ்சால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு சான்று தான் 2014 60,000 ஓட்டில் ஜெயித்தவர் அடுத்த தேர்தலில் அதே தொகுதியில் ரெண்டாவது முறையாக 3.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். அப்போ 3 லட்சம் மக்களை அதிகமாக தன் பக்கம் ஈர்த்திருக்கிறார். அப்போ பாருங்கள், அப்போ இது வந்து ஏதோ தனிப்பட்ட முறையில் உள்ள செல்வாக்கம், ஏதோ ஒரு ஃபேமஸ் ஒரு சினிமா நடிகர், ஒரு பெரிய கட்சியில் உள்ள வேட்பாளருங்கிற முறையில் ஒரு அந்த வெற்றியை பெறவில்லை. ரெண்டாவது முறை அதிகமான அந்த வெற்றியை எப்படி பெற்றார்? மக்கள் சேவையின் மூலமாக தன்னை மக்களிடத்தில் அதிகமாக ஈடுபடுத்தி கொண்டு அறிமுகப்படுத்தி அதன் மூலம் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், வரிசையாக 3 கிரகம் நீசமாக இருக்கே, இவர் எப்படி இவ்வளோ தூரம் சாதிக்கிறார்னா விந்தையான ஒரு ஜாதகம். எப்படின்னா இந்த துலா லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து பாருங்கள், சுக்கிரன் வந்து லக்கணாதிபதி நீசம் பெற்று போயிட்டாரே, எப்படி லக்கணாதிபதி பவன் குறைஞ்சிட்டாருன்னா அவர் சாதிக்க முடியாதா இவ்வளோ தூரம் அப்படின்னு சில ஜோதிடர்கள் நினைப்பாங்க. ஆனால் அங்கே சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை. அப்போ சுக்கிரன் வந்து லக்கணாதிபதி பொறுப்பில் இருந்து புதன் தான் அந்த பொறுப்பை வாங்குதாரு. புதனே லக்கணாதிபதியாகி லக்கணத்தில் ஆட்சி பெற்ற தகுதி பரிவர்த்தனை ஆனதுனால.
சுக்கிரன் 9 12 கூடிய 12ல் நீசம் பெற்று போனார். 12 கூடையவன் அவமானக்காரகன், நீசம் பெற்று போனார். இந்த ஜாதகத்தில் 3 6 கூடையவன் மிகப்பெரிய எதிரி. எப்பவுமே நான் சொல்வேன், துலா லக்கணத்துக்கு சூரியன் பாதகாதிபதி கொடியவர், வியாழன் மிகப்பெரிய எதிரி. அந்த எதிரி ஸ்தானம் 12ல் போய் அவமான ஸ்தானத்தில் மறைஞ்சிட்டு 6 8 12 ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்கள். அப்போ எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் மிக்க ஜாதகம், யாரையும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய ஜாதகம், பெரிய எதிர்பாராத சாதனை செய்தவங்க அவருடைய வெற்றி பெற்றவர்களுடைய வரலாற்றிலையும் சரி, அந்த காலத்துலேயும் அரசர்கள் காலத்துலேயும் சரி, அப்படி வெற்றி பெற்றவர்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சத்ருஸ்தானம் வந்து பலம் கம்மியாக இருக்கும், லக்னாதிபதி பலம் கூட இருக்கும். ராஜராஜ சோழனுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, அல்லது வேறு யாருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் நீங்கள் இந்த அமைப்பை பார்க்கலாம். மிகப்பெரிய வெற்றியாளர்களுடைய ஜாதகம், விளையாட்டுத்துறையில் மிகப்பெரிய கேப்டனாக வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னா, உலக கோப்பையெல்லாம் சாதிக்கிறாருன்னா, அந்த நம்ம சேனலில் கிரிக்கெட் பற்றிலாம் போட்டிருக்கிறோம். அப்போ பாருங்கள், அடுத்தால சூரியன் நீசம் பெற்று போனார்னா அவர் கொடிய பாதகாதிபதி, அவன் கெட்டவன், துலா லக்னத்துக்கு கெட்டவர். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடு ராஜயோகம். வியாழன் 12ல் இருக்கிறாருன்னா அவர் எதிரி, எதிரி தான் கெட்டி போயிருக்கிறான். அதனால அது ஒன்று. சுக்கிரன் நீசம் பெற்றிருக்கிறான், 12 குடையவன் 9 குடையவனாக இருந்தாலும் 12 குடைய பொறுப்பு தான் எடுக்கிறார். ஏன்னா புதனோடு பரிவர்த்தனை. அடுத்தால பாருங்கள், சந்திரன் வந்து நீசம் பெற்று போனாரே, துலா லக்கணத்துக்கு 10 குடையவன் அல்லவா அப்படின்னா, அங்கே சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றதுனால அந்த சனி ஆட்சி தகுதி பெறுகிறார். சனி செவ்வாயுடைய வேலை சனிக்கு போது இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒரு டிபார்ட்மெண்ட்டை மாற்றிக்கிட்டாங்க, சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை. அப்போ அந்த சந்திரன் வந்து நீசகதியிலிருந்து உயர்ந்து நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார். 3 கிரகம் நீசம் பெற்றாலும் 2 கிரகங்கள் கெட்ட கிரகங்களாக இருப்பதனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று இந்த துலாலக்கணத்துக்கு பலன் செய்கின்றன, ராஜயோகத்தை செய்கின்றன. சந்திரனும் நீசபங்க ராஜயோகம், 3 நீசம் பெற்று 3 ராஜயோக கிரகமாக மாறிட்டு, இது எவ்வளோ பெரிய அறிவியல் விந்தை, விண்வெளி விந்தை, ஜோதிட விந்தை என்று பாருங்கள். இப்படி தான் என்ன செய்யணும் இந்த ஜாதகத்தை வந்து பாருங்கள். சில ஜாதகம் சுமாராக இருக்கும், 3 கிரகம் நீசமாக அது அப்படித்தான்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய சாதனை பெற்ற ஒரு பெரிய அமைச்சராக இருக்கிறார். அப்போ இவருக்கு இப்போ விருச்சிக ராசிக்கு ரொம்ப சாதகமாக குரு பார்வை எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. அதனால் இவருக்கு சாதிக்கின்ற ஒரு பெரிய சாதனையாளர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவர் ஹாட்ரிக் வெற்றியை பெறுவார் என்று அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். சாதனை மிக்க ஜாதகம் தான், அதில் சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.